சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நியூஸ் பேப்பர் ஹேக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து நியூஸ் பேப்பர் வந்து இருக்கும். அதை வந்து நம்ம வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்றதா பார்க்க போகிறோம். இந்த டிப்பெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி நம்மளோட திங்ஸ் எல்லாம் ரொம்பவே வந்து நீட்டாக வச்சுக்கலாம். அதே நேரம் ஒரு சில பொருள்லாம் ரொம்பவே சேஃபாக வச்சுக்கலாம். வாங்க டிப்புக்குள்ளே போகும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து டெய்லி வந்து அந்த கேஸ் அடுப்பெல்லாம் வந்து துடைக்க முடியாது இல்லைங்களா. நம்ம வந்து சமைச்சிட்டு அப்படியே விட்டுட்டு நம்ம வேலைக்கு போயிடுவோம். வந்து பார்க்கறதுக்குள்ளே அது வந்து காஞ்சி போயிடும், ரொம்பவே வந்து அழுக்காக இருக்கும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சமைச்சு முடித்த பிறகு அந்த நியூஸ் பேப்பர் எடுத்து அப்படியே வந்து தொடச்சி விட்டோம் அப்படின்னா அதில் ஈரமாக இருக்கும்போதே வந்து எல்லாமே வந்துடும். இல்லை லைட்டாக வந்து காஞ்சிருக்கு அப்படின்னாக்கா அந்த லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுட்டு, இல்லைன்னா அந்த நியூஸ் பேப்பர் வந்து லைட்டாக ஈரம் பண்ணிவிட்டு இப்படி தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். அதாவது வாரத்துக்கு ஒரு டைம் வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம் அடுப்பை. இது போல் பண்ணும்போது கேஸ் அடுப்பு வந்து சூடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. நியூஸ் பேப்பர் வச்சு இப்படியும் நம்ம வந்து பண்ணலாம். அடுத்த டிப் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நியூஸ் பேப்பருக்கு பதில் வந்து ஒரு ஒயிட் பேப்பர் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீரோவில், அப்புறம் செல்ஃபில், அப்புறம் கிச்சனில் இருக்க செல்ஃபெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக நியூஸ் பேப்பர் போட்டு தான் வைப்போம். நம்ம பீரோவில் வந்து இது போல் போட்டு வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீரோ வந்து துருப்பிடிக்க வந்து சான்ஸ் இருக்கு இல்லைங்களா. அப்போ வந்து நம்மளோட ட்ரெஸ் எல்லாம் ரொம்பவே வந்து வேஸ்ட் ஆகிடும். அதே நேரம் பீரோவில் இருக்க ஸ்மெல்லெல்லாம் கூட இந்த நியூஸ் பேப்பர் வந்து போக்குது. கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற காஸ்ட்லியான சாரீஸு இல்லைனா காட்டன் சாரீஸ்லாம் வந்து பார்க்கும்போது மடித்து வைக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து மடித்து அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா அந்த மடிப்பு மடிப்பாக விழுந்துடும். அதனால் என்ன ஆகும்னா சாரீ வந்து ரொம்பவே வந்து சீக்கிரத்தில் கிழிஞ்சு போயிடும். ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரீ வந்து நம்ம மடிக்கும் போது உள்ளே வந்து நியூஸ் பேப்பர் வச்சு மடித்தோம் அப்படின்னா சாரியில் வந்து பேட் ஸ்மெல் வந்து சீக்கிரத்தில் வராது. அதே நேரம் நல்லா ஸ்டிப்பாக நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம நியூஸ் பேப்பர் வச்சு இது போல் ஃபோல்ட் பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்மளோட சாரீ வந்து ரொம்ப நாளைக்கு லைஃப் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டு சாரீ, பட்டு வேஷ்டி, அப்புறம் குழந்தைங்களது பட்டு பாவாடை சட்டையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதையெல்லாம் கூட நம்ம வந்து நியூஸ் பேப்பரை உள்ளே வச்சுட்டு நம்ம மடித்து வச்சோம் அப்படின்னா சூப்பராக வந்து அது பேட் ஸ்மெல் வராமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் பட்டு சாரியெல்லாம் மடித்து ஒரு கவரில் போட்டு பேக் பண்ணி வச்சுருங்க. ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம எடுக்கிற அந்த காஸ்ட்லியான சாரீ வந்து சீக்கிரம் வந்து கிழிஞ்சும் போகாமல் இருக்கணும் இல்லைங்களா. ஸோ இதே போல் சேஃபாக வச்சோம் அப்படின்னா நம்மளோட சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். இது வந்து காட்டன் சாரீக்கும் இதே போல் பண்ணலாம். அடுத்த டிப்பு என்னதுன்னு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற முகம் பார்க்குற கண்ணாடி தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எதனா கையை வச்சா கூட அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி தெரியும். ஸோ அந்த அழுக்கெல்லாம் வந்து போக்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூஸ் பேப்பர் எடுத்து லைட்டாக தொடச்சி விட்டாலே போகும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்குது இந்த கரை, தொடச்சும் போகலை. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேப்பர் வந்து லைட்டாக பாருங்கள், நான் லைட்டாக தான் ஈரம் பண்ணியிருக்கேன். அது போல் ஈரம் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா அந்த கண்ணாடி வந்து பளபளன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். டெய்லியும் முடியலனாலும் ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு டைம் வந்து நம்ம இது போல் க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், இந்த இடத்துல போகவே இல்லை. ஸோ லைட்டாக பேப்பரை வந்து ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் தொடச்சி முடித்த பிறகு கண்ணாடி வந்து ஏதாச்சும் ஈரமாக இருக்குது, தண்ணி வச்சு துடைக்கிறோம் இல்லைங்களா, ஈரமாக இருந்துச்சுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த பொருளெல்லாம் சேஃபாக வச்சுட்டோம் அப்படின்னா வீடு வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். அதே நேரம் பார்த்திங்கன்னா அடுத்த டிப்புக்கு போவோம். அடுத்த டிப் வந்து பார்த்திங்கன்னா இது போல் காஸ்ட்லியான பர்ஸு, அப்புறம் லெதர் பேகு, அப்புறம் வந்து ஸ்வெட்டர், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் வந்துட்டு பூஞ்சனை பிடிச்ச மாதிரி இருக்கு இல்லைங்களா. ஸோ அதையெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இது போல் நியூஸ் பேப்பர் வந்து உள்ளே போட்டு வச்சிடலாம். இது வந்து ஷூக்கெல்லாம் கூட நம்ம இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஷூக்குள்ளே கூட நம்ம பேப்பரை வந்து இது போல் ரோல் பண்ணிவிட்டு கசக்கி நம்ம உள்ளே போட்டு வச்சோம் அப்படின்னா நம்மளோட பர்ஸ் ஆகட்டும் அல்லது ஹேண்ட்பேக் யூஸ் பண்ணாத வச்சுருக்கோம், எப்பயாச்சும் ரேராக தான் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அது போல் ஐட்டம் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். பேட் ஸ்மெல் வந்து வராது. நம்மளோட பொருளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். கண்டிப்பாக இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது போல் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா. நான் வந்து க்ரீன் பீஸ் வந்து வச்சுருக்கேன். இது வந்து வாங்கிட்டு வந்து நம்ம அப்படியே வச்சுருவோம். நமக்கு டைம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இல்லாத சமயத்தில் என்ன பண்ணலான்னா இது போல் பேப்பரில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையானப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இது போல் கீழே வந்து பேப்பர் வந்து போட்டுட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அந்த கீழே வந்து அந்த குப்பையெல்லாம் விழாது. சப்போஸ் விழுந்தாலும் நம்ம சீக்கிரம் வந்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இது போல் தோலெல்லாம் உரிச்சிட்டு அந்த தோலெல்லாம் டைரெக்ட் நம்ம என்ன பண்ணலான்னா அது பேப்பரோடு சேர்த்து குப்பையில் போட்டுடலாம். இல்லை பேப்பர் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த பேப்பரை வந்து மறுபடியும் ரீயூஸ் வந்து பண்ணிக்கலாம். இது போல் நம்ம எடுக்கும்போது அந்த குப்பையெல்லாம் வந்து கீழே வந்து கொட்டாமல் இருக்கும். எல்லா வெஜிடபிள்ஸ்க்கும் வந்து இதே போல் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இந்த டிப்பு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி எடுக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு சில தோல் எல்லாம் கீழே விழும் இல்லைங்களா, அதுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து தோல் உரிக்கலை, அப்புறமா டைம் கிடைக்கும் போது தான் பண்ணணும். ஸோ அப்படியே வந்து ஆற வச்சுடுவேன். இது போல் பண்ணும்போது நம்மளோட வெஜிடபிள்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், சீக்கிரம் அழுகி போகாது. அடுத்த டிப் வந்து பார்ப்போம். நான் வந்து கீரை வந்து வாங்கி வச்சுருக்கேன், மார்னிங் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து நான் மறுநாள் தான் வந்து செய்ய போகிறேன். ஸோ இப்போ எனக்கு டைம் இல்லை, ஈவினிங் இல்லைனா நைட்டில் தான் கீரையை வந்து க்ளீன் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ என்கிட்ட ஃப்ரிட்ஜும் வந்து கிடையாது. ஸோ அது போல் இருக்கிற டைமில் என்ன பண்ணலான்னா இது போல் ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து நம்ம ரோல் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து வாங்கின எப்படி வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கினோமோ அதே போல் வந்து மேக்ஸிமம் அதே போல் வந்து இருக்குங்க. கீரை வந்து வாடி போகாது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து கீரையெல்லாம் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோன்னா கீரையை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த காம்பு, அதாவது அந்த தண்டு பகுதியெல்லாம் தூக்கி போடுவோம். ஸோ அதை க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணணும், தொடப்பம் வச்சு பெருக்கணும். அப்புறம் கீழே வந்து டர்ட்டி ஆகிடும், மண் மண்ணாக இருக்கும். ஸோ மறுபடியும் வந்து ஈர துணி வந்து வச்சு க்ளீன் பண்ணணும். ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இது போல் நியூஸ் பேப்பர் வச்சுட்டு அந்த தண்டு எல்லாம் வேஸ்டேஜ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நியூஸ் பேப்பரில் வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் டஸ்ட்பினில் போட்டுடலாம். கண்டிப்பாக இந்த டிப்பு வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். அதே போல் தாங்க இந்த பேப்பரும் தேவை நல்லா இருந்தது அப்படின்னா மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பேப்பர் வந்து ரொம்ப டர்ட்டி ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பேப்பரோடு அந்த தண்டையும் தூக்கி குப்பையில் வந்து போட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ வந்து இந்த கீரையை வந்து க்ளீன் பண்ணலை, நான் ஈவினிங் தான் க்ளீன் பண்ண போகிறேன். மறுநாள் ப்ராசஸ்க்கு தான் வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் வந்து பார்த்திங்கன்னா இது போல் இஞ்சி பூண்டு அப்புறம் வெங்காயம் எல்லாம் உரிக்கிறோம் இல்லைங்களா, அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது போல் நியூஸ் பேப்பர் போட்டுட்டு நம்ம அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்படி போட்டோம் அப்படின்னா கீழே வந்து இறையாமல் இருக்கும் அந்த தோல் எல்லாம். ஏன்னா இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் உரிக்கும் போது கீழெல்லாம் விழும் இல்லைங்களா, அந்த இது வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இது போல் கீழே ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அந்த இடமும் வந்து ரொம்ப வந்து அழுக்காகாமல் இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம கேரட்டு பீன்ஸ் எல்லாம் தோல் சீவுறோம் அப்படின்னாலும் இது போல் கீழே ஒரு நியூஸ் பேப்பர் வந்து போட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணோன்னே நம்மளோட இடமும் நல்லாயிருக்கும். சீக்கிரமாக வந்து அந்த இடத்தையும் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் உரிச்சிட்டு இந்த பேப்பரோடு கொண்டு போய் குப்பையில் போட்டுடலாம். அப்படி இல்லை வீட்டில் தோட்டமெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா செடிக்கு வந்து ஒரு உரமாகவும் வந்து போடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் இஞ்சியும் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சியெல்லாம் தோல் உரிக்கும் போது கீழெல்லாம் இறையும். சப்போஸ் இஞ்சி வந்து ஈரமாக இருந்ததுன்னா அந்த இடமே வந்து அழுக்கழுக்காகும் இல்லைங்களா, அந்த ப்ராப்ளம்லாம் வந்து அவாய்ட் பண்ணலாம். இதோட அப்படியே வந்து ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போய் நம்ம டஸ்ட்பினில் போட்டுடலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது போல் நம்ம பூரி சப்பாத்தி எல்லாம் செய்யும்போது மாவு வந்து பிசையும் போது கீழெல்லாம் வந்து இறையும், ரொம்பவே வந்து க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ இது போல் ப்ராசஸ் பண்ணும்போது கீழே ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு வச்சுட்டு பண்ணோம் அப்படின்னா அந்த இடம் வந்து சீக்கிரமாக வந்து டர்ட்டி ஆகாமல் இருக்கும். அதே நேரம் நமக்கு வந்து க்ளீனாகவும் இருக்கும் அந்த இடம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் பூண்டெல்லாம் நம்ம உரிச்சிட்டோம். இதை தூக்கி நான் டஸ்ட்பினில் தான் போட போகிறேன். ஃபுல்லாக வந்து ரோல் பண்ணிவிட்டு பாருங்கள், கீழே வந்து ஒரு அடையாளம் கூட இல்லை, நம்ம வெஜிடபிள் வந்து கட் பண்ணதுக்கான அடையாளமே தெரியல. ஸோ இந்த டிப்பெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும் தான், பிகினர்ஸ்க்கு வந்து இதெல்லாம் தெரியாது. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ வந்துட்டு நான் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி காயாக வந்து நான் வந்து வாங்கினேன். அது 2 நாள் ஆகுது. இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிரித்து பார்ப்போம். இது போல் நீங்கள் ரோல் பண்ணி வச்சுட்டு அது வந்து டெய்லி வந்து ஒரு டைம் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், பழம் வந்து எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் 2 டேஸாக வந்து வச்சுருக்கிறேன். நல்லா சூப்பராக வந்து பழுத்துருச்சு. இப்போ வந்து கட் பண்ணுற ஸ்டேஜ்க்கு வந்து வந்துருச்சு. நான் வாங்கும்போது கீழே அது க்ரீன் கலரில் இருக்கு இல்லைங்களா, அந்த கலரில் இருக்கும்போது நான் வந்துட்டு வாங்கினேன். வாங்கிட்டு இது போல் ரோல் பண்ணி வச்சேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே போல் ஃப்ரூட்ஸ்க்கெல்லாம் நம்ம வந்து பேப்பர் வச்சு ரோல் பண்ணி வச்சோம் அப்படின்னா பழம் வந்து நல்லா இருக்கும். அதே நேரம் சீக்கிரம் வந்து கெட்டும் போகாது. நீங்கள் தோட்டத்து பழமாக இருந்துச்சுன்னா அந்த மேல் பகுதியில் வந்து பால் வரும். அந்த பால்லாம் ட்ரை ஆன பிறகு பேப்பரில் வந்து சுற்றி வச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர் வச்சு இவ்வளோ டிப்பு வந்து நம்ம வந்து பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.